தலைவர்களே, சான்றோர்களே, உணர்வாளர்களே, சிறப்புமிகு இப்போராட்ட களத்தை கட்டமைத்திருக்கக்கூடிய பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பைச் சேர்ந்த பொறுப்பாளர்களே, புரட்சிகர வாழ்த்துக்கள். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே சிங்கள பேராதிக்கவாதிகள் இனப்படுகொலையிலே ஈடுபட்ட போது ஒரு துயரமிக்க சம்பவத்தை உலகம் கண்டு பதறிப்போனது. ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் பாலூட்டி கொண்டிருக்கின்ற பொழுது சிங்கள காடைகளுடைய துப்பாக்கி ரவைகள் அந்த தாயை துளைத்து அந்த இடத்திலேயே அந்த தாய் மரணமடைகிறாள். தன் தாய் இறந்து போனது தெரியாமல் பாலருந்தி கொண்டிருந்த அந்த குழந்தை தொடர்ந்து மார்போடு பின்னி பிணைந்திருந்தது. அந்த குழந்தைக்கு தன் தாய் இறந்து விட்டதோ, அந்த தாய்க்கும் தனக்குமான பிணைப்பு முறிந்து விட்டதோ தெரியவில்லை. தொடர்ந்து பாலருந்தி கொண்டிருந்த குழந்தைக்கு தாயின் மரணத்தால் பால் சுரக்காமலே போனது. அந்த கொடூரமான செய்தியை உலகத் தமிழர்கள் கண்டு பதைத்தார்கள் என்று நினைத்து பார்க்கின்றோம். பாலஸ்தீனத்திலே குழந்தைகள் குற்றுயிரும் கொலையுருமாக அழிக்கப்படுகிறார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாலே ஒரு மிகப்பெரிய கொடூரத்தை Gaza சந்தித்து வருகிறது. ஈழத்திலே மார்போடு பின்னி பிணைந்து பாலை அருந்துவதற்கு கூட ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைக்கு கிடைத்தது. பாலஸ்தீனத்திலே அந்த வாய்ப்பு கூட குழந்தைகளுக்கு கிடைக்காத நிலை. நேற்று 79 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிமிடத்தில் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற விவரம் நாளை தான் தெரியும். பிபிசியும் சிஎன்என்னும் ஏகாதிபத்தியத்திற்கு எடுபடி வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அல் ஜசீரா என்ற ஒரு ஊடகம் மட்டும்தான் இந்த உண்மைகளை உலகுக்கு உணர்த்து கொண்டிருக்கின்றது. இதுவரை 18,000 குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 217 பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். என் ஊடக உறவுகளை, வியட்நாம் யுத்தத்தில் கூட இவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திக்கவில்லை. 217 பத்திரிகையாளர்கள், 713 ஐநா சபை பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு இஸ்ரேலை மட்டுமே நாம் பழி சுமத்திவிட முடியாது. இன்று போர் 714வது நாள். பாலஸ்தீன யுத்தம் தொடங்கி 714வது நாள். இதுவரை அமெரிக்க ஆதிபத்தியம் தனது வீட்டோ என்ற அந்த சக்தியை பயன்படுத்தி ஐக்கிய நாட்டு சபையில நேற்றோடு 6வது முறையாக இஸ்ரேலை காப்பாற்றி இருக்கிறது. இந்த பயங்கரவாதத்துக்கு முழு பொறுப்பு அமெரிக்கா தான்.
அமெரிக்காவுடைய முழுமையான ஆதரவோடுதான் இஸ்ரேல் பயங்கரவாதத்தை Gaza மண்ணிலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. ஈரானை தாக்கியது. கேட்டால் ஈரானுக்கு அணு ஆயுதம் தயாரிக்கும் உரிமை இல்லை என்று சொன்னது. திருட்டுத்தனமாக 100க்கும் மேற்பட்ட அணுகுண்டுகளை இஸ்ரேல் வைத்திருக்கின்ற பொழுது முறையற்ற பிறப்பாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் 100க்கும் மேற்பட்ட அணுகுண்டுகளை வைத்திருக்கின்ற போது ஈரான் வைத்திருக்க கூடாதா? இறையாண்மை மிக்க ஒரு தேசமாக இருக்கக்கூடிய ஈரானுக்கு அந்த அனுமதியை மறுப்பது ஏன்? இதைத்தான் இந்த உலகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த இனப்படுகொலைக்கு பின்னாலே முழுக்க முழுக்க அமெரிக்கா இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்புக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நமக்கு மணிப்பூரிலே இனப்படுகொலை நடந்தாலும் ஒன்றுதான், காஷ்மீரிலே இனப்படுகொலை நடந்தாலும் ஒன்றுதான், தமிழ் ஈழத்திலே இனப்படுகொலை நடந்தாலும் ஒன்றுதான், பாலஸ்தீனத்திலே இனப்படுகொலை நடந்தாலும் ஒன்றுதான் என்ற உணர்வோடு இந்த மக்களை தட்டி எழுப்பி ஒன்று திரட்டி இருக்கிறீர்கள். இது பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்புடைய ஏற்பாட்டு குழுவின் உணர்வுகள் மட்டுமல்ல, முழு தமிழ்நாட்டுடைய உணர்வுகளாக நாம் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில கொட்டும் மழையிலும் கலையாமல் இந்த கூட்டம் தன்னுடைய உணர்வுகளை தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரே கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, நரேந்திர மோடி அரசு காந்தியடிகளுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கிறது. சுதந்திர பாலஸ்தீனம் மலர்ந்த போது காந்தியடிகளுடைய ஆதரவு பாலஸ்தீனத்துக்கு தான் இருந்தது. ஒரு முறை பேரறிஞர் அண்ணா அவர்கள் நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாஞ்சில் மனோகரன் வருகிறார். நாஞ்சில் மனோகரன் வந்த பொழுது அப்போது சொல்கிறார், அண்ணா அவர்களே, நான் இஸ்ரேலுக்கு புறப்படுகிறேன் என்று சொல்கிறார். அண்ணாவுக்கு தூக்கி வாரி போயிட்டு விட்டது. ஏனென்று சொன்னால் அப்போது பக்கத்திலே காகிதம் இல்லத்திருக்கிறார். உடனடியாக நிலைமையை சமாளிப்பதற்காக அவருக்கே வந்த இருக்கக்கூடிய அந்த அரசியல் நுண்திறனின் வாயிலாக சொல்கிறார், மனோகரா, நீ வேண்டுமென்றால் இஸ்ரேலுக்கு போ, நான் எப்போதும் இஸ்மாயிலுடன் தான் இருப்பேன் என்று சொன்னார். அதுதான் தமிழ்நாட்டுடைய உணர்வு. அந்த உணர்வு சமீப காலமாக நரேந்திர மோடி அரசுடைய வலதுசாரி பாசிச கொள்கைகளின் வழியாக தகர்த்தெறிந்தப்பட்டிருக்கிறது. மோடி அவருடைய தவறான வெளியுறவுத்துறை கொள்கைகளின் மூலமாக நமது நட்பு நாடுகள் நமக்கு எதிரி நாடுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. நம்முடைய எதிரி நாடுகள் ஒன்றுக்கொன்று உறவை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. காரணம் மோடியுடைய தவறான வெளியுறவுத்துறை கொள்கை. இந்த கூட்டத்தின் சார்பாக ஒற்றை கோரிக்கை முன்வைக்கின்றோம். அது என்ன தெரியுமா? இந்த இனப்படுகொலைக்கு இஸ்ரேல் முழு காரணமாக இருக்கக்கூடிய நிலையிலே, இரு நாட்டு தீர்வை எல்லோரும் வழிமொழிந்து கொடுக்கக்கூடிய நிலையிலே, இது நெருங்குகின்ற வரை இந்திய நடுவண் அரசு இஸ்ரேலுடன் செய்திருக்கக்கூடிய அனைத்து இராணுவ ஒப்பந்தங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.